முன்னாள் நீதிபதியா இருந்தாலும் அவருடைய சமீப கால வாழ்க்கையை நீங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட், தீவிர கம்யூனிஸ்ட் பற்றாளர் அவர். அவர்கிட்ட போய் இந்த கமிஷனை கொடுத்ததே தப்பு. ஒரு பொது ஜாதியை சேர்ந்தவங்க கிட்ட தான் அதை கொடுத்துருக்கணும். அப்பாவு எம் எம்எல்ஏ இருந்த போது, திருநெல்வேலி மாவட்டத்துல அப்பாவு எம்எல்ஏ இருக்க போது ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர் சொன்ன கருத்து, இது திமுகவுடைய கருத்து தான். அந்த பள்ளி பெயர்களை நீக்கணும், கயிறை கழட்ட கழட்டணும், ஆஹ் இந்த ஜாதி பெயர்களை மாத்தணும்னு சொல்றது திமுகவுடைய அறிக்கை. இது சந்துருவுடைய அறிக்கை இல்லை. திமுக என்ன எழுதி கொடுத்துச்சோ அதை கொண்டு வந்து தருமி மாதிரி வாசித்திருக்கிறாரு சந்துரு. இவர் வந்து இவர் அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, பிற மதங்களுடைய அடையாளங்களை மறைக்கணும்னு சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, இந்து மத அடையாளங்களான கையில கயிறு கட்டுறது, நெத்தியில பொட்டு வைக்கிறது, திருநீர் வைக்கிறது அழிச்சா ஜாதி சண்டை மறைஞ்சிருமா? இவர் கள்ளர் கல்வி கழகத்தை கல்வி கல்விக்கூடங்களை வந்து அரசு பள்ளியோட இணைக்கணுன்றாரு. யார் அப்ப விட்டு பணம்? சந்துரு, நீதிபதி சந்துரு அப்ப விட்டு பணமா, இல்ல ஸ்டாலினோட அப்ப விட்டு பணமா, யாரோட பணம்? இது எங்க ஃபண்டுல உருவானதை எப்படிங்க அரசுல கொண்டு போய் சேர்க்கலாம்? இது முதல்ல ஒரு முட்டாள்தனமான இல்லையா விஷயம் இல்லையா? இல்ல பிற மதங்கள்ல வந்து நீ மத அடையாளங்களோட உள்ள வர முடியாதுன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தா ஏத்துக்கலாம். நெத்தியில திருநீர் பூசக்கூடாது, பொட்டு வைக்க கூடாது, கையில கயிறை கட்டக்கூடாது, இந்து மத அடையாளங்களை மட்டும் அழிக்கிறதுக்கு இவ்வளவு நோக்கம் என்ன? இதை கேட்க முடியல. நேற்றுக்கு கள்ளக்குறிச்சியில செத்துருக்கான். யாரு? திமுக காரன் தான். அவன் வீட்டுல போய் பாத்தீங்களா, எல்லாம் அங்க விடியல தலைவர் தான் இருக்கிறார். அதனால வந்து இது முழுக்க முழுக்க சந்துருவினுடைய கமிஷன் வந்து ஒரு வக்கரத்தனமான கமிஷன். அங்க போஸ்கோ பச்சை குழந்தைகளை வாத்தியார்கள் கெடுக்கிறான். அங்க எத்தனை போஸ்கோ சட்டம் இது வரைக்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கான்?
சார், இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி சந்துரு தலைமையிலான குழு வந்துட்டு ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க சார். அந்த அறிக்கையில வந்துட்டு மாணவர்கள் வந்துட்டு பள்ளி பள்ளி படிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா கையில வந்துட்டு கயிறு கட்டக்கூடாது, நெற்றியில வந்து விபூதி வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சில ஒரு முக்கிய அறிவிப்புகள்லாம் வச்சிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
எல்லோருக்கும் வணக்கம். நான் thirumaranji பேசுறேன். நீதிபதி சந்துரு ஒரு கிரிப்டோ கிறிஸ்டியன். அது தாண்டி அவர் ஒரு ஜாதி வன்மத்தோடு செயல்படக்கூடியவர். அவர் வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவர் டிவி இன்டர்வியூல எடுத்துக்கிட்டாலும் சரி, அவர் பொது நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாலும் சரி, ஜாதிய வக்கரத்தோடையும் அது தாண்டி மத வக்கரத்தோடையும் இப்ப சனாதன தர்மத்தெல்லாம் ரொம்ப அசிங்கமா பேசியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நபர் ஒரு வந்து ஒரு கமிஷன் கொடுக்குறாரு அப்படின்னா இதை எப்படி ஏத்துக்கிற முடியுன்றது எனக்கு தெரியல. இது வந்து அப்பாவு எம் எம்எல்ஏ இருந்த போது, திருநெல்வேலி மாவட்டத்துல அப்பாவு எம்எல்ஏ இருக்க போது ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர் சொன்ன கருத்து, இது திமுகவுடைய கருத்து தான். அந்த பள்ளி பெயர்களை நீக்கணும், கயிறை கழட்ட கழட்டணும், ஆஹ் இந்த ஜாதி பெயர்களை மாத்தணும்னு சொல்றது திமுகவுடைய அறிக்கை, இது சந்துருவுடைய அறிக்கை இல்லை. திமுக என்ன எழுதி கொடுத்துச்சோ அதை கொண்டு வந்து தருமி மாதிரி வாசித்திருக்கிறாரு சந்துரு. திருவிளையாடல் தருமி தான் அந்த வந்து சந்துரு. நான் ஒரு விஷயம் கேளுங்க, அவர் முன்னாள் நீதிபதியா இருந்தாலும் அவருடைய சமீப கால வாழ்க்கையை நீங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட், தீவிர கம்யூனிஸ்ட் பற்றாளர் அவர். அவர்கிட்ட போய் இந்த கமிஷனை கொடுத்ததே தப்பு. ஒரு பொது ஜாதியை சேர்ந்தவங்ககிட்ட தான் அதை கொடுத்துருக்கணும். ஒரு முக்குலத்தூர்ட்டியோ இல்ல மாற்று சாதிகிட்டயோ பட்டியலினத்தை சேர்ந்தவங்ககிட்ட இதை கொடுக்க கூடாது. இதை வந்து கமிஷன் எப்படி நியாயமா நடக்கும்? இது வந்து ஒரு பொது சாதியை சேர்ந்தவங்க கிட்ட கொடுத்துருக்கணும், அது இவங்க கொடுக்கல. அதுவும் போல ஒரு பொது மதத்தை சேர்ந்தவங்க, இப்ப இந்து மதமா இருக்கட்டும் கிறிஸ்தவ மதமா இருக்கட்டும், இவங்க எல்லாம் இவங்க எல்லாம் கிரிப்டோ கிறிஸ்டின்ஸ். இவர் வந்து இவர் அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, பிற மதங்களுடைய அடையாளங்களை மறைக்கணும்னு சொல்லல. அவர் என்ன சொல்றாரு, இந்து மத அடையாளங்களான கையில கயிறு கட்டுறது, நெத்தியில பொட்டு வைக்கிறது, திருநீர் வைக்கிறது அழிச்சா ஜாதி சண்டை மறைஞ்சிருமா? சந்து சந்துக்கு சாராய வித்து பூரா கொத்து கொத்தா செத்து உழுந்துகிட்டு இருக்கான். இவர் கமிஷன் வந்து பள்ளிக்கூடங்கள்ல என்ன நடக்குது, போதை மாத்திரை விற்கிறான். இந்த தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சியில போதை மாத்திரை விற்கிறான். எல்லா ஸ்கூல்லையும் போதை மாத்திரை கிடைக்கும். இதை தடுக்கிறதுக்கு இவர் வந்து ஆய்வு செஞ்சாரா? இல்ல இவர் தான் போய் எல்லா ஸ்கூல்லையும் போய் இவர் ஆய்வு செஞ்சதுக்கான என்ன ஆதாரம் இருக்கு? இவர் ஆபீஸ்ல உட்காந்துட்டு உங்களால கருத்துக்களை சொல்லுன்னு தானே சொன்னாரு. எத்தனை பெற்றோர்களை போய் சந்திச்சாரு? எத்தனை பள்ளி மாணவர்களை போய் சந்திச்சாரு? ஒரு நாள் போயிட்டு வந்ததோட சரி, அதுக்கப்புறம் அவர் போனாரா? இவரை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக அந்த அக்கறை மேல் இல்ல, சமூக வக்கிரம், தான் சாதியை தாண்டி எந்த சாதி மேலும் அவர் வக்கிரமாக நடந்து கொள்ளக்கூடியவர். அது மட்டுமல்ல, இது திமுகவினுடைய அறிக்கை. இவர் கள்ளர் கல்விக் கழகத்தை கல்வி கல்விக்கூடங்களை வந்து அரசு பள்ளியோட இணைக்கணுன்றாரு. யார் அப்ப விட்டு பணம்? சந்துரு, நீதிபதி சந்துரு அப்ப விட்டு பணமா, இல்ல ஸ்டாலினோட அப்ப விட்டு பணமா? யாரோட பணம்? எங்களுடைய முப்பாட்டன் பணம். காலனாவும் அரையனாவும் உரையனாவும் கொடுத்து ஒரு காமன் ஃபண்ட் உருவாக்கி பிரிட்டிஷ்காரங்கிட்ட காலில் கையில விழுந்து அவங்கிட்ட இடத்த வாங்கி அவன் அப்ரூவல் மட்டும் தான் கொடுத்தான், பணம் நாங்க போட்டது. அந்த நாங்களா டீச்சர் அமைச்சு நாங்க எங்க ஃபண்டுல இருந்து நாங்க பணம் கொடுத்து அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. கம்மன் கள்ளர்களுடைய காமன் ஃபண்ட்ல நடக்கக்கூடியதை கொண்டு போய் அரசு இதுல போய் சேருன்றது எந்த விதத்துல நியாயம்? இது இது ஒரு முட்டாள்தனத்தின் உச்சமா இல்லையா? முதல்ல வந்து கள்ளர் கல்விக் கழகத்தை பத்தி என்ன தெரியும் இவருக்கு? ஆதி திராவிடர் ஸ்கூல்ல பள்ளிகள்ல வந்து ஆதி திராவிடர்கள் மட்டும்தான் படிக்க முடியும். ஆனா கள்ளர் கல்வி கழக கள்ளர் ஸ்கூல்ல எல்லா சாதியும் படிக்கலாம். ஏன்னா எல்லா சமூகங்களும் ஒவ்வொரு கட்டமைப்போட ஒவ்வொரு ஒரு க கல்லூரிகளை உருவாக்கி வச்சிருக்கு. யாதவர் கல்லூரி, வைசியர் கல்லூரி, நாடார் கல்லூரி, செட்டியார் கல்லூரி, இப்படி பிள்ளைமார் சங்கம். நான் படிச்சது பிள்ளைமார் சங்க ஸ்கூலு மதுரையில. இப்படி ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அனைத்து சமுதாய மாணவர்களின் நலனை கருதி அவங்க நம்ம சாதி மட்டும் படிச்சா பத்தாது, எல்லா சாதியும் படிக்கணுன்றக்காண்டி தான் நம்ம முன்னோர்கள்லாம் எல்லா சமூகங்களுடைய கிரௌடு ஃபண்டு, ஜாதியோட ஃபண்டு, இது அரசாங்க ஃபண்டு இல்ல, எல்லா ஜாதிக்காரனும் போட்டு ஒரு ட்ரஸ்ட் அமைச்சு அந்த ட்ரஸ்டின் மூலமாக ஒரு பள்ளிக்கூடத்தை இயக்கி அது எல்லா சமுதாய மக்களும் படிக்கணும்னு ஒரு நல்ல நோக்கத்தோட செஞ்சோம்னா அதை மாத்துன்னு எழுதி கொடுக்கிறது இது அப்பாவினுடைய கருத்து. அப்பாவு எம்எல்ஏ வந்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால இந்த கருத்தை வலியுறுத்தினார் சட்டசபையில, இன்னும் அவை குறிப்புல இருக்கு.
ம்.
அதே கருத்தை தான் இன்னைக்கு ஸ்டாலின் சொல்லி அந்த அப்பாவினுடைய ஒரு அறிக்கை தான் இது, திமுகவுடைய அறிக்கை.
ம்.
அதை தாண்டி வந்து இவங்க இது எங்க ஃபண்டுல உருவானதை எப்படிங்க அரசுல கொண்டு போய் சேர்க்கலாம்?
இல்ல. ம்.
இது முதல்ல ஒரு முட்டாள்தனமான இல்லையா விஷயம் இல்லையா?
ம்.
இல்ல பிற மதங்கள்ல வந்து நீ மத அடையாளங்களோட உள்ள வர முடியாதுன்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தா ஏத்துக்கலாம்.
ம்.
நெத்தியில திருநீர் பூசக்கூடாது, பொட்டு வைக்க கூடாது, கையில கயிறை கட்டக்கூடாது, இந்து மத அடையாளங்களை மட்டும் அழிக்கிறது இவரோட நோக்கம் என்ன?
ம். ம்.
இவரோட நோக்கம் என்ன? அதுல மட்டும் நீங்க எப்பயுமே நான் சொல்றேன், இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சி என்பது மக்களை, குறிப்பாக இந்து மக்களையும் இந்து கலாச்சாரங்களையும் இந்து அடிப்படை உரிமைகளையும் பறிப்பதே நோக்கமா இருக்கு.
ம்.
இது கண்டிப்பான முறையில இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. இது ஒன்னா எங்களுடைய பணங்களால் உருவாக்கப்பட்ட கள்ளருக்கு ஸ்கூலை வந்து அவங்கள போய் இணைக்கணும் அப்படின்றது வந்து தப்பான ஒரு காரியம். இது ஏற்றுக்கொள்ள முடியாது தம்பி.
Okay sir. இப்ப பள்ளியில அந்த ஜாதி கொடுமைன்றது பள்ளி மாணவர்களுக்கு அதிகரிக்க காரணமே பள்ளிக்கூடத்துல தான் சார் ஆரம்பிக்குது, ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அதனாலதான் இந்த ஒரு குழுலாம் வந்து போட்டிருக்காங்களா திமுக அரசு? அதை தடுக்க வேண்டியதான் இந்த மாதிரியான கோரிக்கை வச்சிருக்காங்க.
நான் என்ன சொல்றேன்,
ம்.
ஒரு நபர் கமிஷன் என்பது யாரை வைக்கணும்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
ஒரு நபர் கமிஷன்ன்றது யாரை வைக்கணும், யார் சொல்லணும்ன்றதெல்லாம் இருக்கு. எதுவுமே இல்லாம வந்து ஒரு பொதுச்சாதி இல்லாத ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க கிட்ட போய் எப்படி நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்?
ம்.
குறிப்பா அவர் வந்ததுல இருந்து கயிறை கட்டு, நெத்தியில இருக்க பொட்டாளி, தலையில இருக்க பூவெடுன்னு தான் சொல்றாரே தவிர மாற்று மதங்களை பத்தி அவர் பேசல.
ம்.
இதுவும் போல இவர் ஒழுங்கான முறையில ஆய்வு செய்யல. இவ்வளவு கலவரத்திற்கும் காரணம் பள்ளிக்கூடங்களில் போதை மாத்திரைகள் விற்கப்படுது. அதற்கு யார் ஆளுங்கட்சி துணையோடு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியோர் துணைகளோடு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக காரன் தான் அதெல்லாம் விற்கிறான்.
ம்.
இதை கேட்க முடியல.
ம்.
நேற்றுக்கு கள்ளக்குறிச்சியில செத்துருக்கான். யாரு? திமுக காரன் தான். அவன் வீட்டுல போய் பாத்தீங்களா, எல்லாம் அங்க விடியல தலைவர் தான் இருக்கிறார்.
ம்.
அதனால வந்து இது முழுக்க முழுக்க சந்துருவினுடைய கமிஷன் வந்து ஒரு வக்கரத்தனமான கமிஷன். இது வந்து எங்களுடைய ஃபண்டில் உருவானதை வந்து அரசு பள்ளியோட இணைப்பதை வந்து ஏற்க முடியாது. அதுவும் போல எல்லா ஒட்டுமொத்த சமூக மக்களும் அவரவர்களுக்கு தகுந்த மாதிரி கௌரா நாயுடுல இருந்து கவுண்டர்கள்ல இருந்து தமிழ் சமுதாயம் இல்ல எல்லா சமுதாயங்களும் தங்களுடைய பள்ளிகளை உருவாக்கி கஷ்டப்பட்டு உருவாக்கி கிரவுண்ட் ஃபண்டு வாங்கி தன்னுடைய சொந்த பணத்துல உருவாக்கின அந்த பள்ளிக்கூடங்களை பெயரை மாற்றுவதற்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஒரு காலம் ஒத்துக்கொள்ளாது.
ம். ம். ம்.
இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம். சந்திர நீதிபதி சந்துருனுடைய அறிக்கை என்பது ஜாதி வக்கரத்தின் உச்சம், மத வக்கரத்தின் உச்சம்.
Okay sir. அரசு ஒருவேளை பரிந்துரைத்து அந்த நடைமுறைக்கு கொண்டு வந்துச்சுன்னா உங்களோட செயல்பாடு எப்படி சார் இருக்கும்?
கடுமையாக எதிர்ப்போம், கடுமையாக.
ம்.
நான் மட்டும் எதிர்க்க மாட்டேன், எல்லா சமுதாய மக்களும் பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்களே. திருமாறன் மட்டும் எதிர்க்க மாட்டான், பிள்ளைமார் சங்கம் எதுக்கும், செட்டியார் சங்கம் எதுக்கும், யாதவர் சங்கம் எதுக்கும், வைசியர் சங்கம் எதுக்கும், எல்லாரும் எதிர்ப்பாங்க.
ம். ம்.
எல்லா பேருமே வந்து பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்க, நாடார் உறவின் முறை பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்க.
ம்.
யாருமே வந்து அந்தந்த சமூகம் படிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, எல்லா சமூகம் படிக்கிறதுக்கான பள்ளிக்கூடங்களை கட்டி வச்சிருக்காங்க.
ம்.
அதனால வந்து இதை வந்து யாரும் வந்து கைப்பற்றவோ இதை எடுக்கவோ பேரை மாத்தவோ முடியாது. முதல்ல வந்து இந்த கமிஷன் அறிக்கை கொடுத்த சந்துருவை மாத்தணும். சந்துருவை மாத்தி இன்னொரு புதிய நீதிபதி போட்டு இந்த அறிக்கை தாக்கல் பண்ணணும்.
ம்.
இந்த அறிக்கையை தாக்கல் பண்ண தேவையில்லைங்க. பள்ளிக்கூடங்கள்ல என்ன காரணம்?
ம்.
போதைப் பொருட்கள். அங்க போஸ்கோ பச்சை குழந்தைகளை வாத்தியார்கள் கெடுக்கிறான். அங்க எத்தனை போஸ்கோ சட்டம் இது வரைக்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில எத்தனை பேர் கைது செய்யப்பட்டிருக்கான்? இதுக்கெல்லாம் இவர் அறிக்கையில சொல்லியிருக்கிறார்.
ம்.
அறுநூறு பக்கம் கொண்ட அறிக்கையில இதெல்லாம் வருதா? அறுநூறு பக்கம் கொண்ட அறிக்கையை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையில பெண்கள் கற்பழிச்சிருக்கான் வாத்தியார்னு வந்திருக்கா? என்ன அறுநூறு பக்கத்துலயும் இந்து மதங்களையும் பிற சமூகங்களையும் தான் சார்ந்த சமூகம் தாண்டி எல்லா சமூகத்தையும் பழி வாங்குறதுக்கு தான் அவர் எழுதினார் அறுநூறு பக்கத்துல.
ம்.
சந்துரு என்பவர் ஒரு கம்யூனிஸ்டுங்க, அவர் முழுக்க முழுக்க கம்யூனிஸ்டுங்க. அவரு அவர் பேச்செல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சனாதன தர்மத்திற்கு எதிராக பேசியிருப்பாரு.
ம்.
எப்ப பார்த்தாலும் அவர் ஒரு கிரிப்டோ கிறிஸ்டின். இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது இந்து மதங்களுக்கு எதிரான ஒரு கிரிப்டோ கிறிஸ்டின் ஆட்சி தான். இந்த ஆட்சி என்பது சிறுபான்மைக்கு ஆதரவாக இருப்பது போல் நடித்து கொண்டு அந்த மக்களையும் பழி வாங்குவது, எங்களையும் பழி வாங்குவது, பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலை மாட்டுகின்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இந்த சந்துருவினுடைய அறிக்கை என்பது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டாலின் அறிக்கை. இது சந்துரு அறிக்கை இல்லை, ஸ்டாலினோட அறிக்கை.
சோ ஒவ்வொரு கல்வி தரத்தையும் வந்துட்டு உயர்த்ததானே இந்த ஒரு ஆலோசனை எல்லாம் கொடுத்திருக்காரு சந்துரு அவர்கள். இதுல என்ன சார் குறை இருக்கு?
ஏங்க, இப்ப கல்வி தரத்தை உயர்த்தணும் அப்படின்றதுக்காண்டி இவங்க வந்து ஆலோசனை கொடுக்கல, மாற்று மதங்களையும் மாற்று சமூகங்களையும் இழிவுபடுத்துறதுக்காண்டி கொடுத்திருக்காரு.
ம்.
அப்படி பார்த்தா மத மாநகராட்சி பள்ளிகள், ஆஹ் இந்து அறநிலை பள்ளிகள், கள்ளர் கல்விக் கழகம், ஆதி திராவிடர் பள்ளிகள், அது போல இந்த ஃபாரஸ்ட்ல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குல்ல, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா பள்ளிக்கூடத்தை விட அதிகமாக அதிகமாக மார்க் வாங்கினது இந்த வட்டம் கள்ளர் கல்விக் கழகத்தை சேர்ந்த கள்ளர் பள்ளி பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க தான்.
ம்.
இந்த வட்டம் அதிகமா மார்க் வாங்கியிருக்காங்க, ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, நீட்ல பாஸ் பண்ணியிருக்காங்க செக்கானத்தை தேண்டி.
ம்.
இந்த முறை தான் வந்து நல்ல முறையில வளர்ந்து போய்கிட்டு இருக்கிறத வந்து அதை அடிவேற அறுக்கிற மாதிரி இந்த பேரை மாத்து, அதை கொண்டு போய் அதுல சேரு, அரசாங்க பள்ளிக்கூடோட சேரு என்பது வந்து ஏற்புடையது அல்ல.
ம்.
அதனால வந்து அறநிலையத்துறை பள்ளியாக இருக்கட்டும், மாநகராட்சி பள்ளிகளாக இருக்கட்டும்,
ம்.
இது போன்ற கள்ளர் கல்வி கழகம், ஆதி திராவிட பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், எல்லா பள்ளிக்கூடங்களையும் விட அதிக மதிப்பெண் எடுத்தது இந்த கள்ளர் கல்வி கள்ளர் பள்ளிக்கூடம் தான்.
ம்.
அதுவும் போல கள்ளர் பள்ளிகளில் அனைத்து சாதிகளும் படிக்கலாம். ஆனா ஆதி திராவிடர்ல ஆதி சாதியும் படிக்க முடியாது, அவங்க மட்டும்தான் படிக்க முடியும்.
ம்.
ஆனா இந்த கள்ளர் பள்ளிக்கூடத்துல கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் அனைத்து சாதிகளுக்கும் கிடைக்கும். ஆனா அவங்களுக்கு அந்த சாதிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதுதான் இவங்களுடைய திராவிட மாடலுடைய சமூக நீதி.
ம்.
இந்த சமூக நீதிக்கு எதிராகத்தான் இந்த சந்துருவினுடைய அறிக்கையானது இருக்கு. சமூக நீதி என்பது எல்லா தரப்பு மக்களும் படிக்கணும், எல்லா தரப்பு மக்களுக்கான உரிமைகளை கிடைக்கணும், எல்லா மாணவர்களும் பெருசா வளர்ந்து வரணுன்றதுக்காண்டிதான் சமூக நீதி.
ம்.
ஆனா சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கின்ற விதமாகத்தான் சந்துருடைய அறிக்கை இருக்கிறது.
ம்.
இது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.